Praise the Lord. கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களில் உங்களோடு கூட இந்த ஜபத்திலே கலந்து கொள்ளுகிற ஒரு கிருபை தேவன் எனக்கு கொடுத்தார். எனவே தேவன் தாமே அவர் செய்த நன்மைகளுக்காக நன்றி சொல்லும் வகையிலே இந்த வருடத்தினுடைய கடைசி மாதத்திலே நம்ம நிற்கிறோம். எனவே இந்த நவம்பர் மாதத்தில் தேவன் தாமே நம்மை அழைத்திருக்கிறார்க்காக நன்றி சொல்லி ஒரு நாற்பது நாள் உபவாச ஜெபம் ஏறெடுக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். எனவே தேவன் தாமே நம்மை வழிநடத்தும்படியாய் இந்த நாட்களில் சங்கீதம் பதினோராம் பனிரெண்டாம் சங்கீதத்தை நம்ம வாசிக்க போகிறோம். கர்த்தர் அதுக்கு முன்னாடி நம்ம இந்த நாளில் பிறநாள் காணுகிற, திருமண நாள் காணுகிற பிள்ளைகள் யாவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன், மனமாற வாழ்த்துகிறேன். தேவன் தாமே எல்லா வழிவாசல்களையும் நன்மையாய் மாற்றி, சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் நல்ல சந்தோஷமாய் மாற்றி, கர்த்தர் தாமே சமூகத்திலே சாட்சி உள்ள பிள்ளைகளாய் நம்மளை நம்மை மாற்றி ஆசீர்வதிக்கிறோம். அதுக்காக இந்த நாளை தேவன் கொடுத்திருக்கிறார். எத்தனையோ ஆண்டுகள் வெறுமையாய் கடந்து போன போதிலும் கர்த்தர் நம்மை அழைத்த காலங்கள், தெரிந்து கொண்ட நாட்கள் முதற்கொண்டு பலவிதமான அன்பை, தேவனுடைய அன்பை சொல்லி அநேகரிடத்திலே நாம் தேவனை மேன்மைப்படுத்தின காலங்கள் உண்டு. எனவே கர்த்தர் தாமே இப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவனை சொல்லும்படியான வழியை காண்பித்த தாய் தகப்பனா அவர்களுக்கும் மற்ற உறவுகள், போதகர்கள், திருச்சபை மக்கள் என்று சொல்லி உற்றார் எல்லாரும் எல்லாருக்கும் இந்த வேலையில் நன்றி சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். காரணம் என்னன்னா, உன்னதமான அவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். ஆமென் சொல்லுவோம். ஸோ நீங்களும் நானும் தேவனுடைய சமூகத்திலே திருச்சபையிலே நிலை முடிவு பரிந்தும் நிலை நிற்கும்படியாக கர்த்தர் கிருபை செய்தார். மாத்திரமில்லை, நம்மால் சபைக்கு எந்த ஒரு நம்மளால் எந்த நம்ம சபைக்கு எந்த இடரலும் இல்லை. கர்த்தர் நம்ம இலக்கு எல்லாமே என்ன அப்படின்னா, புதிய இயேசுவை அறியாத மக்களுக்கு தேவன் அன்பை குறித்து சொல்லி தேவனுடைய சமூகத்தில் கொண்டு வந்து நன்மை செய்ய வேண்டும் என்பது மாத்திரம் இல்லை. இந்த நாட்களில் ஒரு மிகப்பெரிய நன்மை கர்த்தர் நமக்கு செய்திருக்கிறார். அப்பேற்பட்ட கிருபையான காரியத்தை தான் இன்றைக்கு நாம் பகிர்ந்து கொள்ள போகிறோம். என்ன அப்படின்னா, ஒரு பதிமூன்று வருடமாக பதினான்கு வருடமாக கட்டப்பட்ட ஒரு அருமையான ஞானஸ்தான தொட்டி நம்ம திருச்சபையின் கர்ப்பபீடத்தை, அது லீக் தண்ணி ஊற்றுனா அது வெளியே போயிடும். ஆக அந்த வெளியே போயிடுச்சுன்னா வந்து உடனே போயிடும் தண்ணி. ஞானஸ்தானத்துக்கு எல்லாம் ஆயத்தம் வருவாங்க, தண்ணி உடனே போயிடுச்சு. லாஸ்ட் டைம் என்ன பண்ணுறது தெரிலன்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஞானஸ்தானம் கொடுத்தாலும் ஒரு ரெண்டு வருஷமாக காத்திருந்து நிற்கிறாங்க. என்ன பண்ணுறது தெரியல. அப்போது அந்த காமித்தார், கூட்டத்தை கூட்டி நடக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த வருடம் நடந்தது. அதை தான் இதை நான் பகிர்ந்துக்கிறேன். தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை சொல்லி தேடி பார்க்கிறேன். குளத்தாண்ட போயிட்டு நின்று எடுக்கிறதுக்கு எனக்கு கால் கூசமாக இருக்கும். அந்த இடத்துனால நான் போக மாட்டேன். எந்த குளத்துலையும் நான் குளிச்சது கிடையாது. அப்படி அப்படி ஈஸியாக போயிட்டு நான் ஒரு இடத்துல போய் நின்னதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆக பார்த்துட்டே இருந்தேன். சரி, அங்கே ஒரு பெரிய டேம் இருக்குது. இந்த டேமை நோக்கி பிள்ளைகள் எல்லாரையும் அப்படியே நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறேன். ஆண்டவர் ஒரு பம்ப் செட்டை காமிக்கிறார். பம்ப் செட்டு அந்த ஓனர் வந்துட்டு நல்ல நேசமானவர், தாழ்மையானவர். அநேக ஜனங்கள் வந்து அந்த இடத்துல எப்போது இருபத்தி நாலு மணி நேரம் தண்ணி வந்துட்டு பொங்கிட்டே இருக்கும். அப்படியே ஊற்றிட்டு பம்ப் செட்னா தெரியும் இல்லையா, ஊற்றும். அது ஒரு அந்த பைப் கீழே இருந்து வர்றதுனால தண்ணி பொங்கும். அந்த இடம் ரொம்ப வித்தியாசமாக அழகாக இருக்கும். சரி, அன்றைக்கு போயிட்டு அந்த இடத்த அதற்காக ஜெபம் பண்ணி பரிசுத்தப்படுத்தி பிரதிஷ்டை செய்து பிறகு ஞானஸ்தானம் கொடுத்து திரும்பினோம். இந்த வருடத்தினுடைய ஒரு அற்புதம் சந்தோஷம் நடந்தது. அதனால அந்த நாட்கள்லேருந்து நம்ம ஞானஸ்தான தொட்டி அது வெறுமையாய் காணப்பட்டது. அது இல்லை. இப்போ என்ன திடீர்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி ஜெபத்தில் இந்த நாற்பது நாளில் இந்த பதினோராம் பன்னிரெண்டாம் நாளில் இதுக்கு இடையிலே தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்குறோம். ஆண்டவரை, திருச்சபை இது ஒரு மணவாட்டிக்கு, அதாவது அந்த ஸ்தானத்தில் இருக்க மணவாட்டி சபை. அப்போது இதை வந்து ரட்சிப்பு இருக்குது ஆண்டவரே, இந்த எப்படி இந்த சகோதரிகளுக்கு ஒரு கர்ப்பபீடத்தை கொடுத்துருக்குறீங்களோ அதன்படியே உங்களுடைய சந்ததியை நீங்கள் வந்து உருவாக்குற மாதிரி கருவில் பாதுகாக்கிற எங்கள் தேவன் எங்களுடைய கருவறை, இந்த திருச்சபையினுடைய மணவாட்டியினுடைய கருவை கருவறையை நீங்கள் கட்டணும் ஆண்டவரே, எங்களுக்கு அதுக்கு ஞானத்தை கொடுங்கன்னு சொல்லி நம்ம கேட்கும்பொழுது அந்த சொன்னார். அநேகரை கேட்கும்பொழுது எல்லாம் வருவாங்க, பார்ப்பாங்க, எண்பத்தஞ்சாயிரம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க, ஒரு லட்சம் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க, முப்பத்தஞ்சாயிரம்னு சொல்லுவாங்க. திடீர்னு எல்லாம் எங்களுக்கு முப்பது ரூபாய் முப்பதாயிரம் கொடுத்துருங்க, நாங்கள் மெட்டீரியல் வாங்கி கொடுத்துருங்க, அது இது சொல்லிட்டு நாளைக்கு ஆரம்பிக்கிறோம்னு நினச்சிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா சொல்லுவாங்க, வரமாட்டாங்க.
ஆனால் ஒரு ஐயா என்ன பண்ணார், பீட்டர் ஐயா நம்ம சர்ச்சில் இருக்கிற, திடீர்னு ஒருத்தர் கூட்டின்னு வந்தார். கூட்டின்னு வந்து காமிச்சு எல்லாமே இதை பார்த்தாரு. என்னங்க இதை இதை இடித்து இப்படி பண்ணணும் அப்படின்னா, இடிக்கிறதுக்கு மட்டும் ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுங்கன்னு சொன்னார். ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஓகேன்னு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் அவங்களுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு கேட்டாங்க. அதனால் கொடுத்தோம் நம்ம அதெல்லாம் முழுசாக கொடுத்துருக்கலாம், ஒன்றும் இல்லை. அப்போ நேராக நாங்கள் சென்னைக்கு வந்துட்டோம். சென்னை வந்துட்டு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா திடீர்னுட்டு கால் பண்ணுறாங்க, ஐயா ஒர்க்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தாக்கா எல்லாம் கரெக்டாக இடித்து கரெக்டாக வச்சுட்டாங்க. வச்சு ரெடியாக இருக்கிறாங்க. ஒரு ஆளோட கூலி தான் அவர் கேட்டார். ஒரு மூன்று பேரை கூட்டிகிட்டு வந்து செஞ்சு கொடுத்துட்டார் பீட்டர் ஐயா. உடனே ஒரு டூ தௌசண்ட் ருபீஸ் அவங்களுக்கு கொடுத்து பேசுனதை காட்டிலும் அவங்கள ஜெபம் பண்ணி அமுச்சு விட்டோம். அதுக்கு நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு நைட். நான் இங்கேருந்து போகிறதுக்குள்ளார அப்படி ஆயிடுச்சு. அவ்வளோ பெரிய தேவனுடைய நாட்கள் வறுமையானால் அது சடத்திலே நடக்கும். அவர் திட்டம் வச்சார்னாக்கா வெகு நாட்கள் நமக்கு நம்ம ஜெபம் வேறு அந்த பதில் வராமல் இருக்கிற காரியத்தை ஒரு நொடி பொழுதுல நமக்கு அந்த பதிலை தந்து ஆசீர்வதிச்சிடுவார். ஆகினால நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் நித்தியமாக காத்திருங்க, முடிவு பருந்து நில்லுங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாட்களில் பிறந்த நாள் திருமண நாள் காணுகிற உங்கள் யாவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த பன்னிரெண்டாம் நாளுக்காக உமக்கு நன்றி ராஜா. விசேஷமாய் ஆண்டவரும் சமூகத்தில் நாங்கள் கூடி ஜெபிக்க கிருபை செய்தீர். அதற்காக உமக்கு கோடானு கோடி ஸ்தோத்திரம். இந்த நாட்களில் கலந்து கொள்ளுகிற, பார்க்கிற ஆண்டவரை பங்கேற்கிற, ஆண்டவர் வாஞ்சியாய் தவனமாய் காத்திருக்கிற யாவரையும் கர்த்தர் நீர் அபரிவிதமாய் ஆசீர்வதிங்க. ஆண்டவரை நாங்கள் எல்லாம் சேர்ந்து என் குடும்பமாய் சேர்ந்து தகப்பனே, விசேஷமாய் ஒரு நாளாகிலும் ஒரு நாளில் ஒரு ஒரு நிமிஷமாகிலும் எங்கள் குடும்பத்திலே நாங்கள் ஜெபத்தை ஏறெடுக்க ஒருமனப்பட்டவர்களாய் காணப்பட உதவி செய்யுங்க. எங்களுடைய இல்லத்தை ஆண்டவரே நீர் பார்த்து சொல்லுகிற வார்த்தை ஆண்டவரே, இது என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும் என்ற வார்த்தையின்படியாய் ஆண்டவரே ஜெபத்தினால் ஆண்டவரே ஜெயத்தை பெற்றுக்கொள்ள நாங்கள் ஒருமனப்பட்டவர்களாய் நீர் மாற்றி ஆசீர்வதிங்க. ஆண்டவரே இந்த ஜெபத்தை நீர் ஏறெடுத்துக் கொள்ளுங்கப்பா, அதற்குண்டான பதிலை கொடுங்க. கர்த்தர் தாமே ஆண்டவரே எங்களை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென். கர்த்தர் நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். ஆமென். நம்ம வந்து நேராக பன்னிரெண்டாம் சங்கீதம், சங்கீத புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரத்துக்கு நம்ம போயிடலாம். நானே வாசிக்கிறேன். கர்த்தர் உங்களை அவரை ஆசீர்வதிப்பார். விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் சங்கீத புஸ்தகத்தை வாசித்து வீடியோ அனுப்புங்க, ஃபோன் பண்ணுங்கள், அப்போ தான் பார்க்க முடியும். அப்படி ஒரு சூழல் இருக்குது. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ரைட்.
செமினித் என்னும் எண்ணரம்பு கிண்ணார கிண்ணறத்தில் வாசிக்க ராகத் தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். ரட்சியும் கர்த்தாவே, பக்தி உள்ளவான் அற்றுப்போகிறான், உண்மையுள்ளவர்கள் மனுபுத்திரரில் குறைந்து இருக்கிறார்கள். அவரவர் தங்கள் தோழரோடே போய் அவரவர்கள் தங்கள் தோழரோடே பொய் பேசுகிறார்கள். இச்சக உதடுகளால் இருமனதாய் பேசுகிறார்கள். இச்சகம் பேசுகிற எல்லா உதடுகளையும் பெருமைகளையும் பேசுகிற நாவையும் கர்த்தர் அறுத்து போடுவார். அவர்கள் எங்கள் நாவுகளால் மேற்கொள்வோம், எங்கள் உதடுகள் எங்களுடைய எங்களுடையது, யார் எங்களுக்கு ஆண்டவன் என்று சொல்லுகிறார்கள். ஏழைகள் பாழாக்கப்பட்டதின் நிமித் நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சின் நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய சொற்கள் மண்குகையில் ஏழு தரம் முறுக்கி புடமிட்ட வெள்ளியை கொப்பான வெள்ளி கொப்பான சுத்த சொற்களாயிருக்கிறது. கர்த்தாவே, நீர் அவர்களை காப்பாற்றி அவர்களை என்றென்றைக்கும் இந்த சந்ததிக்கும் இந்த சந்ததிக்கு விலக்கி காத்து கொள்ளுவீர். மனுபுத்திரரில் சண்டாளர்கள் உயர்த்திருக்கும் பொழுது உயர்ந்திருக்கும் பொழுது துன்மார்க்கர் எங்கு எங்கு சுற்றி எங்கும் சுற்றி திரிவார்கள். ஆண்டவரே, இந்த வார்த்தை எங்களுக்கு கொடுத்திருக்கிறதுக்காக நன்றி. சொல்லுவான் தேவனுடைய வார்த்தை இப்படி சொல்லுது பாருங்க. கர்த்தாவே ரட்சியும், பக்தி உள்ளவன் அற்று போகிறான், உண்மை உள்ளவர்கள் மனுப்புத்திரர்கள் குறைந்து இருக்கிறார்கள் குறைந்திருக்கிறார்கள். அவரவர்கள் அவர் அவரவர் தங்கள் தோழரோட பொய் பேசுகிறார்கள். இச்சக உதடுகளால் இருமப்பா இருமனதாய் பேசுகிறார்கள். கர்த்தருக்கு பயம் இல்லாமல், கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பயம் இல்லாமல் போயிடுச்சு. ஆகவே இந்த அற்ப இந்த அற்புதமான வார்த்தையை சங்கீதக்காரன் சொல்றான் பாருங்க எப்படின்ட்டு. ஏழைகள் பாழாக்கப்பட்டதன் நிமித்தமும் எளியவன் விடும் பெருமூச்சின் நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அதனால நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் எழுந்து உங்கள் மேல் நம்மேல் இறங்கி, ஆவியானவர் இறங்கி நம்மை காத்து, ஆமாம், அவர்களை சுகமாய் தங்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்றார். நம்ம சுகமாக தங்கி தேவனுடைய சமூகத்துல நித்திய நித்திய காலமாய் சந்தோஷமா இருக்க போறோம். இனி ஒரு தீங்கு அணுகாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, பொல்லாப்பு உனக்கு நேரிடாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வார்த்தை அற்புதமான வார்த்தை. ஆகவே தேவன் தாமே ஆண்டவர் எப்படி நம்மளை பார்க்கிறார்னா, தேவனுடைய வார்த்தை நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிட்ட புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாய் இருக்கிறது. பொன்னை காட்டிலும் வெள்ளியை காட்டிலும் தேவனுடைய வார்த்தை விலையேற பெற்றதாய் இருக்கிறது. இந்த வாக்குத்தத்தம் நம்ம வாழ்க்கையில அதி சீக்கிரமா நிறைவேற போகிறது. ஒருவேளை வாக்குத்தத்தங்கள் நமக்கு ஒருவேளை அது நிறைவேறாமல் போகுமே ஆனால் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தரிடத்துல ஜெபத்தோட காத்திருங்க. கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். கர்த்தரை நம்புகிறவனை செழிப்பார். ஆமென். கர்த்தாவே, நீர் அவர்களை காப்பாற்றி அவர்களை என்றென்றைக்கும் இந்த சந்ததிக்கு விலக்கி, அந்த மூர்க்கத்தினுடைய நம்ம வாழவே கூடாது என்று நினைக்கிற அந்த சந்ததிக்கு விலக்கி, பொறாமை அபகரிக்கிற ஜனங்கள், அதாவது நம்ம காரியங்களை கூட அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அபகரிச்சு கொள்வாங்க. ஏமாற்றுகிற அந்த சந்ததிக்கு இந்த நீதிமானுடைய சந்ததியை விலக்கி, அந்த ஜெபம் ரொம்ப நல்லா இருக்கும். கர்த்தாவே, நீர் அவர்களை காப்பாற்றி அவர்களை என்றென்றைக்கும் இந்த சந்ததிக்கு விலக்கி காத்து கொள்ளுவீர். மனுபுத்திரரில் சண்டார்கள் சண்டாளர்கள் உயர்ந்திருக்கும் போது துன்மார்க்கர் எங்கும் எங்கும் சுற்றி திரிவார்கள். அதனால தேவனுடைய சமூகத்துல பார்த்தீங்கன்னாக்கா நீதிமான்கள் இருப்பாங்க, நம்மை சுற்றிலும் துன்மார்க்கர்கள் சுத்தினே இருப்பாங்க, வட்டமிட்டுக்கிட்டே இருப்பாங்க. எப்படி கழுகு தன் ஆகாரத்தை தேடிக்கொண்டு வட்டமிடுகிறது, அது போல எதை விழுங்கலாம் என்று கர்ஜிக்கிற சிங்கம் போல சுற்றி திரிகிறான். அதனால அதனால ஜபத்தினால தான், இந்த உபாசத்தினாலும் ஜபத்தினாலும் தான் நம்ம இதெல்லாம் மேற்கொள்ள முடியும். எனவே கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். தேவன் கொடுத்த பன்னிரெண்டாம் சங்கீதம் நமக்கு மிகவும் பெருமூச்சு விடவும், நம்ம அந்த தேவன் சொல்லுகிற வார்த்தையின்படியாகவும், அவர் கொடுக்கிற அந்த வார்த்தை வெள்ளியும் பொன்னாகிலும் அதை காட்டிலும் முத்துக்களை காட்டிலும் மிகவும் உயர்ந்த, அது செயல்படுகிற, அது நமக்கு நம்மை உயர்த்துகிற வார்த்தையாய் இருக்கிறது. எனவே கர்த்தரை நம்புகிறது, ஆஹ் மனுஷன் நாசிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை காட்டிலும் தேவன் மேல் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று வேதம் சொல்லுகிறது. நலமானதை பிடித்து கொள்ளுங்கள், நலமில்லாததை விட்டுவிட்டு கர்த்தருடைய சமூகத்திலே நாம் தேவனை அண்டிக் கொள்வோம். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, உம் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். தேவ ஆவியானவர் தாமே ஆண்டவரே, இன்றைக்கு ஆண்டவரே பிள்ளைகளை உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
வியாதிப்பட்டவர்கள், வேதனையில் இருக்கிறவர்கள், விசாரிப்பு இல்லாமல் இருக்கிறவர்கள், தனித்திருக்கிறவர்கள், ஆண்டவரே அப்பா வறுமையில் இருக்கிறவர், பசிதாகத்தில் இருக்கிறவர்கள், ஆண்டவரே வழக்கில் இருக்கிறவர்கள், ஆண்டவரே அப்பா அநேக பிள்ளைகளை ஆண்டவரே அறிவீர். இன்னும் அநேக பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீர் ஆண்டவரே சகாயரா இருக்கிறபடினாலே நன்றி. தேவன் ஆண்டவரே வானத்தையும் பூமியும் சர்வத்தையும் படைத்த எங்கள் மெய்யான தேவன், இன்றைக்கு ஆண்டவரே இந்த மனித குலத்தில் துன்மார்க்கர்கள் எங்கும் சுற்றி திரிகிறார்கள் என்று பார்க்கிறோம். துன்மார்க்கத்தை விட்டொழித்து நீதியின் தேவனை பின்பற்றி ஆண்டவரே நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற பரலோக வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவரே அப்பா எல்லா வித ஆண்டவரே வஸ்துக்களையும் போதை பழக்கங்களையும் ஆண்டவரை விட்டொழித்து ஆண்டவரே அப்பா கிறிஸ்துவுக்குள் நீதிமான்களாய் காணப்பட உதவி செய்வீராக ஒப்புக்கொடு. மீண்டும் ஒரு முறை ஆண்டவரே இந்த வருடம் முழுவதுமாய் எங்களை நடத்தி இவ்வளவாய் பாதுகாத்து ஆண்டவரே எங்களை கொண்டு வந்து கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆண்டவரே இந்த வருடத்தின் நிறைவு ஆண்டவரே நன்றி சொல்லுகிற நாற்பது நாள் உபவாச ஜெபத்தை நீர் ஆசீர்வதித்த ஆண்டவரே அப்பா இந்த நாட்களின் கடைசி நிறைவு நாட்களிலே நாங்கள் ஒன்று கூடிய ஆண்டவரே உம்மை துதிக்க கனப்படுத்த உதவி செய்வீர். இப்போதும் ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆசீர்வாதம் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவினுடைய அன்பும் பரிசுத்தாவின் அந்யோன்ய ஐக்கியம் சிநேகிதமும் வழிநடத்துதலும் கர்த்தருடைய வருகை மாத்திரம் என்றென்றைக்கும் ஆண்டவர் அப்பா எங்களோடு இருப்பீராக. ஆமென். மீண்டும் ஒரு முறை சொல்லுகிறேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். எனவே கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று கர்த்தர் வாக்களித்தவர் உண்மை உள்ளவர். எனவே உற்சாகமா உங்களுடைய வாழ்க்கையை தொடங்குங்க, உங்களுடைய செயல்பாடை தொடங்குங்க. கர்த்தருடைய சமூகத்திலே தேவனுடைய அன்பிலே நிலைச்சிருங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற, விழாக்கள் காணுகிற, விசேஷங்களை வைத்திருக்கிற உங்கள் யாவரோடும் கர்த்தர் இறங்கி வந்து அந்த விழாவிலே முதல்வராய் நிற்பார். ஆமென். God bless you. மீண்டும் ஒரு வசனத்தை நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். God bless you.